பொண்ணு அம்மா நிக்கி நான் ஒரு வள்ளி மலைய சுத்த போனேன். மணிக்கு ஆடி வயிறு நோகுதுன்னு நீ பாசமா வளர்த்த சின்ன பொண்ணு அம்மா நிக்கி நான் ஒரு வள்ளி மலைய சுத்த போனேன். அந்த வள்ளி மலை வேடருதான், அந்த வெள்ளி மலை வேடருதான் அம்மா எங்களுக்கு வேலெடுத்து நின்னதுண்டு. அன்னைக்கு அந்த வேலுக்கு பயமானோ இந்த செவ்வாய்க்கிழமை நாளினில அம்மா நிக்கி நாங்க வேதனைக்கு ஆளானுமே. நான் ஒரு மல்லியரும்பு பூவை போல வளர்த்த சின்ன பொண்ணு, நான் ஒரு மல்லியரும்பு பூவை போல அம்மா நிக்கி உங்க மாளிகையில் நான் வாழ்ந்திருந்தேன். அம்மா நிக்கி நான் ஒரு மன்னவரை கைப்பிடிச்சு என் பாசக்கார அம்மா நிக்கி நான் மறு வீடு போன பின்ன அன்னைக்கு நான் ஒரு மன்னவரை கைப்பிடி.